Welcome to Thandarai chutties. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க, இந்த அங்கன்வாடி மாவை வச்சு ஒரு பக்கோடா செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவில் அதிகமாக வெல்லம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சுத்தமாக ஜலிச்சிடணும். பக்கத்து வீட்டு பாப்பாவுக்கு குழந்த பிறந்திருக்கு, அதனால் அந்த பாப்பாவுக்கு கொடுத்தாங்க இந்த மாவு. அதனால் இதை வச்சு நாங்கள் ஒரு பக்கோடா செஞ்சு காட்டுறேன் வாங்க. மாவை முத நல்லா ஜலிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜலிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கோடாவுக்கு கொஞ்சம் நிறைய வெங்காயம் போடல, அது கொஞ்சம் நிறைய போட்டால் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டால் ரொம்பவே வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் நிறையா ஸ்வீட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, கொஞ்சமாக உப்பு. இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சு காட்டுறேன் இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உதிரியாகவே பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ரொம்ப தண்ணி ஆகிடும், அப்புறம் அடமாவு பதத்துக்கு ஆகிடும். பொல பொலன்னே பிசையணும். மாவு பிசைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்து இங்கே பாருங்கள், இந்த திட்டத்துக்கு பிசையணும். ரொம்ப தண்ணியும் விடக்கூடாது. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, சுட்டுடுச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் சுட்டுடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி தரத்தை விட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு தந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் கரண்டி விட்டு கிளறி விடணும். ஏன்னா மாவு இல்லையா, இது வந்து இலகி போயிடும். கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்த பிறகு அப்புறமா கரண்டி விட்டு கிளறி விடணும். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், பசங்க ரொம்ப விரும்பியாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இது ரொம்பவே ஸ்பெஷல். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்மளுடைய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்துடுச்சுனாலே வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். பாருங்கள், பிளேட்டில் மாற்றிட்டு காட்டுறேன் இருங்க. பிளேட்டுக்கு மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம கடையில் வாங்குகிற பக்கோடா மாதிரியே ரொம்பவே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இருக்கிற மாவையும் சேர்த்துக்கலாம். தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துக்கவே கூடாது. நம்ம எப்படி போடுற மாதிரி தான் இருக்கணும். பார்த்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வெடிக்கும். பார்த்து பக்குவமாக செய்யணும்.
எங்கள் வீட்டில் இது ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த மாவில் கோழுக்கட்டையும் செய்யலாம். ஒரு நாளைக்கு உங்களுக்கு கோழுக்கட்டையும் செஞ்சு காட்டுறேன். பக்கோடாலாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சுட்டிஸ் எல்லாம் சாப்பிட ரெடியாக உட்காந்துட்டாங்க. இவன் சூடாக இருக்கும்போதே இங்கே பாருங்கள், அரைச்சிக்கினே இருக்குது மிஷினு. எங்கள் கிட்ட கொடுத்து நீ டேஸ்ட் பண்ணிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கோடா. இன்னும் நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்மளுக்கு வெளியே வச்சு ஒரு மாதம் ஆனாலும் கெடாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நம்ம கடையில் வாங்குகிற பக்கோடா கூட ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு மாதிரி நூல் நூலாக வந்துடும். ஆனால் நம்ம செஞ்ச இந்த அங்கன்வாடி மாவு வச்சு இது வந்து கெட்டும் போகாது, ரொம்பவே மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? பாய் சொல்லுங்கள். Okay, bye friends. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.